நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம். நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம்னு சொன்ன உடனேயுமே நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கும் சிம்சோனின் கதை இல்லையா? அவர் எப்படி பிறந்தாரு அப்படின்றது. சிம்சோனின் தாய் தகப்பன் யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். மனோவா அவருடைய தகப்பனோட அவரோட பெயர் மனோவா. அவர் தான் கோத்திரத்தை சார்ந்தவர். அவருடைய ஊர் சோரா அப்படின்ற ஒரு ஊரில் அவர் தங்கியிருந்தார். ஆனால் அவருக்கு என்ன இல்லை, ரொம்ப நாட்களாகவே குழந்தை இல்லை. குழந்தை இல்லாமல் இருக்கிற அவருக்கு என்ன செய்து ஒரு வேண்டுதல் இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? ஆண்டவரே எனக்கு குழந்தை வேணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் இருந்து கொண்டே இருந்திருக்கும். கர்த்தரிடத்தில் அவர் நிச்சயமாக ஒரு குழந்தைக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருந்திருப்பார் இல்லையா? அப்போ ஒரு தேவ தூதர் யாரிடத்துல வர்றாங்க? அந்த மனோவாவின் மனைவியை அவங்களுக்கு முன்பாக வந்து நின்று அவங்க சொல்றாங்க, நீ கர்ப்பந்தரிக்க போகிற, ஓ வயிற்றுல பிறக்க போறது ஒரு விசேஷமான குழந்தை உனக்கு பிறக்க போகுது. அந்த குழந்தை நஸ்ரேய விரதத்தோட பிறக்க போகுது. அதுக்கு நீ சவரன் கத்தி அதோடைய தலையில நீ போடக்கூடாது, அதுக்கு நீ திராட்சரசம் கொடுக்கக்கூடாது. அப்படின்னா நீ என்ன செய்யக்கூடாது, அந்த குழந்தை உண்டானதுல இருந்து திராட்சை ரசமும் திராட்சை பழங்களையும் சாப்பிடாம இருக்கணும், மதுபானம் குடிக்கக்கூடாது, நீ என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு பொல்லாதது அதாவது தீட்டானது எதையும் நீ என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு தேவதூதர் என்ன செஞ்சிடறாரு, மறைஞ்சிடுறாரு. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷமும் இருந்திருக்கும், ஒரு குழப்பமும் இருந்திருக்கும். ஏன்னா இவங்க என்ன கேட்கல, அவர் எங்கேருந்து வந்தாருன்னு கேட்கல, அவர் யாருன்னு கேட்கல. கடகடன்னு அவர் வந்தார், விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாரு, அவங்க போயிட்டாரு. இந்த குழப்பத்தோட போய் கணவர்கிட்ட போய் நிற்கிறாங்க, மனோவாட்ட போய் நின்று கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு முன்பாக ஒரு தேவதூதர் வந்தார், இந்த மாதிரி நமக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டாரு, தீட்டானதை நான் சாப்பிடக்கூடாது, திராட்சை ரசம் நான் பருகக்கூடாது, இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் மனோவா என்ன செய்கிறாரு, மறுபடியுமாக தேவ சமூகத்தில் போய் மறுபடியுமாக தேவனிடத்தில் வேண்டிக் கொள்றாரு. ஆண்டவரே இது உண்மை, இது நிச்சயம் அப்படின்னா மறுபடியுமாக எனக்கு அந்த தரிசனத்தை கொடுங்க, அதே தேவதூதர் மறுபடியுமாக வந்து எங்கள்கிட்ட வந்து சொல்லட்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்றார். இது எவ்வளோ பெரிய வேண்டுதல்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். நான் அவர் வந்து தேவதூதரே வந்து ஒரு விஷயத்த சொல்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் மனோவா அதை நம்பலை அப்படின்றது தான் உறுதியான விஷயம். இன்னொன்று என்னென்னா, தேவனிடத்தில் அவங்க விண்ணப்பமும் வைக்கிறாங்க, மறுபடியும் வாங்க, மறுபடியும் சொல்லுங்கன்னு. அதையும் தேவன் அங்கீகரித்து மறுபடியுமாக தேவதூதரை அனுப்பி வைக்கிறார். அந்த தேவதூதர் மறுபடியுமாக வயல்வெளியில இருந்த அந்த மனோவாவின் மனைவி இடத்துல வந்து மறுபடியும் என்ன செய்கிறாங்க, காட்சி கொடுத்து சொல்றாங்க.
அப்ப இவங்கள்ட்ட யாரும் இல்லை, அந்த நேரத்துலையும் தன்னுடைய கணவன் பக்கத்துல இல்லை. வேகமா ஓடி போய் கணவனை கூப்பிடுறாங்க. அந்த அன்னைக்கு வந்தாங்களே அதே தேவதூதர் வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி. உடனே மனோவா போறாரு, தேவதூதரை பார்க்கிறாரு, தேவதூதர்கிட்ட கேட்குறாரு, அன்று நீங்க சொன்னீங்களாமே எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, திராட்சை ரசம் என் மனைவி குடிக்கக்கூடாதுன்னு, அதை மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க, அந்த குழந்தைய நாங்கள் எப்படி வளர்க்கணுன்றதை மறுபடியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த தேவதூதர் சொல்றாரு, அன்று உன் மனைவிட்ட நான் என்ன சொன்னேனோ அதே தான், அவள் எப்படி இருக்கணும்னு நான் கட்டளையிட்டேனோ அதே தான். குழந்தைய நீ பெற்றெடுக்க பிறகு குழந்தைக்கு என்ன செய்யக்கூடாது, திராட்சை ரசம் கொடுக்கக்கூடாது, அது தலையில் சவரகன் கத்தி படக்கூடாது, நசரேய விரதத்தோடு அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, கிளம்ப போகிறப்ப இவர் கேட்குறாரு, மனோவா ஒரு வார்த்தை கேட்குறாரு, நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்களா? இப்போ நான் போய் ஒரு சமையல் பண்ணி நான் எடுத்துகிட்டு வர்றேன், ஒரு ஆட்டுக்குட்டியை சமைச்சு எடுத்துகிட்டு வர்றேன், இப்போ நம்ம சாப்பிட்லாமா அதை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் பலி செலுத்துகிறேன் அப்படின்ற அந்த ஒரு வேகத்தோட கேட்குறாரு. ஆனால் அந்த தேவதூதர் சொல்கிறாரு, இல்லை நான் சாப்பிடக்கூடாது, அதனால நீ என்ன பண்ணு, இந்த பலியை சர்வாங்க தகன பலியாக நீ செலுத்துன்னு சொல்கிறாரு. அதே போல் மனோவா செலுத்துறதுக்கு முன்பாக ஒரு வார்த்தை கேட்குறாரு, உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி. எங்கேருந்து வந்திருக்காங்கன்றத அந்த பெயரின் மூலமாக தெரிந்து கொள்ளலான்னு சொல்லி தான் மனோவா அங்கேயும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக, ஒரு உறுதிக்காக அவருடைய பெயரை கேட்கிறார். கர்த்தருடைய நாமமான அதிசயம் அப்படின்ற பெயரை தான் அங்கே ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. என் பெயர் என்னது, நீ ஏன் என் பேரை கேட்குற, என் பேர் என்ன தெரியுமா, அதிசயம் அப்படின்னு சொல்ற. இதே மாதிரி நான் பேரை கேட்டது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் அழைக்கிறீங்க என்னைய, சரி நான் போய் கேட்குறப்ப அவங்க கேட்பாங்க, இப்போ என்னுடைய வீட்டு ஜனங்கள்லாம் யார் உன்னை அழைச்சது, அந்த தெய்வத்தோட பேர் என்னன்னு கேட்பாங்களே, நான் என்ன சொல்லட்டும், உங்கள் பேர் என்னது அப்படின்னு கேட்குறப்ப நான் தான் அப்படின்னு சொல்கிறார். ஐ ஆம் that I ஆம் அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவர் எப்பயுமே ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்போட தான் சொல்லுவார். அதிசயம்ன்ற பெயரை ஆண்டவர் அந்த இடத்துல மனோவாவுக்கு தன்னுடைய நாமமாக சொல்கிறார். அதிசயம் இதே ஆங்கில பகுதியில், ஆங்கில பைபிளில் எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, அதிசயம், நானும் அதிசயம்னா வண்டர்ஃபுல், அதான் அந்த பதம் தான் எழுதப்பட்டிருக்கும்னு வாசித்து பார்க்குறப்ப it is beyond understanding அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, he replied, why do you ask my name? என் பேரை ஏன் கேட்டாய்? It is beyond understanding. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சீக்ரெட்.
அது ரகசியமான ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம். பியாண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், உன் புரிதலுக்கு மேலானது அது அப்படின்னு சொல்றார். அப்ப தன்னை பத்தி ஆண்டவர் வெளிப்படுத்துகிற காரியமாக அதிசயம்னு தமிழ் பைபிளில் எழுத வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்கிலீஷ் பைபிளில் அதை எபிரேய பாஷையிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு விதத்திலும், அதாவது இங்கிலீஷ் வெர்ஷனில் ஒவ்வொரு வெர்ஷன்லையும் கேஜேவியில் ஒரு மாதிரி இருக்கும், இன்டர்நேஷ்னலில் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இதில் எழுதப்பட்ட பதங்கள் it is beyond understanding, it is secret. இன்னும் அதிகமாக அதிசயம் அப்படின்ற நாமத்தை நம்ம இன்னும் அதிகமாக எங்கே பார்க்கலாம்? ஆண்டவர் பிறப்பதை ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார் இல்லையா? அந்த ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா அப்படின்னு சொல்லி, சமாதான பிரபு அப்படின்னு சொல்லி ஆண்டவரை பற்றி ஒரு டெஃபினிஷன் கொடுக்குற இடத்துல நம்ம நிச்சயமாக பார்க்க முடியும். அப்படிதானே? அப்படிப்பட்ட அதிசயமான தேவன் தான் அங்கேயும் மனோவாவுக்கும் காட்சி அளித்திருக்கிறாரு. அவர் தன் நாமத்தை அப்படியாகவே வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என் பெயர் அதிசயம் அப்படின்னு சொல்றாரு. இந்த அதிசயமான தெய்வத்தை அவங்க பார்த்த பிறகுதான் அவங்க அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறது எங்கே பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் தகன பலி செலுத்துறாரு இல்லையா, அந்த பலி ஒரு கண்மலையில் இருக்கிற ஒரு பாறையின் மேலே செலுத்தப்படுது. அந்த பலி எப்படிப்பட்டதாக போகுதுன்னா, அக்கினி ஜுவாலையோடு எரியப்பட்டு அது அந்த அந்த ஃப்ளேம், அதாவது அந்த அக்கினி ஜுவாலை அப்படியே வானத்துக்கு அப்படியே மேலே ஏறுது. ஏறுறப்ப ஆண்டவரும் அந்த அந்த அக்கினி ஜுவாலையோடு மேலே பயணிக்கிறார். இதை பார்த்த பிறகுதான், ஐயா இது உண்மையிலே அதிசயம்தான், இவர் அதிசயமானவர் தான், இவர் தான் கர்த்தர்னு சொல்லி மனோவா என்ன செய்கிறாரு, உணர்கிறார். அப்படிப்பட்ட மனோவாவை தெரிந்தெடுத்து மனோவாவிற்கு இந்த மனோவாவை பற்றி ஒரு வார்த்தை முதலாம் அந்த அந்த அதிகாரத்திலேயே முதலாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஒருத்தர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது மனோவாவை பற்றி. அதாவது மனோவன் வந்து தான் கோத்திரத்தில் பிறந்தவர், சோரா தேசத்தில் இருக்கிறாரு, இதெல்லாம் சொல்லிட்டு மனோவா என்ற ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒருத்தரை தான் ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு டெஃபனிஷன் அதில் இருக்கும். எத்தனையோ இஸ்ரவேலின் ஜனங்கள் இருந்திருப்பாங்க இல்லையா? இஸ்ரவேலின் ஜனங்கள் அந்த நாட்டில் இருந்து அந்த நாட்டில் அந்த நேரத்தில் அவங்க அடிமைப்பட்டு இருந்தவங்க. அந்த அடிமைப்பட்டு இருந்தவங்களை மீட்டெடுக்கிறதுக்காகத்தான் மனோவாவை ஆண்டவர் தெரிந்தெடுத்து மனோவாவிற்கு ஒரு குழந்தையை கொடுத்து அதுக்கு சிம்சோன்ற பெயரையும் கொடுத்து ஆண்டவர் அந்த இஸ்ரவேலின் ஜனங்களை சிம்சோனின் மூலமாக ரட்சிக்கிறதற்கு வல்லமை உள்ளவராயிருந்தார்.
உண்மையிலே இந்த கதையின் ஆரம்பத்தை வாசிக்கும் பொழுது சிம்சோனின் ஆரம்பம், அதாவது சிம்சோன் எப்படி பிறந்தார்ன்ற அந்த செய்தியை வாசிக்கிறப்ப அவர் நிச்சயமாகவே அதிசயமான தேவன் அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. இந்த அதிசயமான கர்த்தரை, இந்த தேவனை நாம் தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். உண்மையிலே உண்மையிலே ஆண்டவர் நம்மளை அதிசயமாக வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு நேரத்திலும் அதிசயமாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் அதிசயம் என்ற அந்த பெயருக்கு, அந்த நாமத்திற்கு உரியவரே, அவர் அந்த மகிமைக்கு பாத்திரரே என்று சொல்லி.